Welcome to RR's kitchen. நம்ம இன்றைக்கி பச்சை manathakkali வச்சு எப்படி கார ஊறுகாய் பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டவரா manathakkali எடுத்திருக்கேன், பச்சை manathakkali. அதை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வடை சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கழுவி வச்ச மணத்தங்காளியை போட்டு நல்லா கிண்டுங்க. பொறுமையாக வதக்குங்க. பச்சை manathakkali மெதுவாக வணங்கட்டும். ரொம்ப வேகமாக நீங்கள் வதக்கினீங்கன்னா அது manathakkali உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் கரண்டியை மெதுவாக போட்டு வதக்கி விடுங்க. அடுப்பை சிம்லேயே வையுங்க. இப்போ அதுக்கு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடியை போட்டு பொறுமையாக வதக்குங்க. manathakkali பொறுமையாக தான் வதக்கணும் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு தோல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்கிறதுனால நீங்கள் ஹார்டாக இது பண்ணினீங்கன்னா டக்குன்னு உடஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் பொறுமையாக பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். மணத்தக்காளிக்கு ஒரு மாதிரி துவர்ப்பு தன்மை இருக்கும். அதனால் இந்த ஊறுகாயில் அது இருக்கத்தான் செய்யும். பட் நல்லாயிருக்கும் தயிர் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு. அதோட ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் வெந்தயத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மெதுவாக கிளறி கொடுங்க. அவ்வளோதான், அடுப்பை அணைச்சிருங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் கூட 2லேருந்து 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை manathakkali கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் தயிர் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு. இது எண்ணெய் இருக்குது, இருந்தாலும் வதக்கினது தாங்கிறதுனால ஒரு 2லேருந்து 3 நாள் வச்சுக்க முடியும். அதுக்கு மேலே இது ஸ்டோர் பண்ண முடியாது. ஃப்ரிட்ஜில் இருந்தால் ஒரு 2-3 நாள் வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.